நாங்கள் கிட்டம்பட்டி விவசாய ஆபீஸ்ல இருந்து வர்றோம்.
சரிங்க மேடம்.
நீங்க வந்து இப்ப மாட்டு வியாபாரம்லாம் பண்றீங்கல்ல, உங்க பேர் என்ன, எப்படி வியாபாரம் பண்றீங்க அப்படிங்கிற உங்க அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
என் பேர் வந்து ரமேஷ் கண்ணன், dindigul மாவட்டம் போத்திநாயக்கம்பட்டி.
ஆ ஆ
வியாபாரம் பண்ணுறோம். வியாபாரம் ஒரு சுமாராக போய்க்கிட்டு இருக்கு.
மாட்டு வியாபாரம் பண்றீங்களா?
மாட்டு வியாபாரம் பண்ணுறேன் மேடம்.
ஆ. இப்ப மாடெல்லாம் எப்படிண்ணே வாங்குறீங்க, விற்கிறீங்க? சந்தைக்கு போவீங்களா, நீங்களே இங்க வாங்கிட்டு வந்து ஏதாவது?
நான் இங்கே பக்கத்து ஊரில் வாங்குவேன் மேடம்.
ஆ
கொஞ்சம் மாடு தூரத்தில் இருந்துச்சுங்கன்னா செல்லு இருக்குல்ல, வாட்ஸ்அப்பில் நமக்கு தகவல் கொடுத்தாங்கன்னா வாட்ஸ்அப்பில் மாட்டை போட்டால் வீடியோ பிடிச்சி போட்டு விட சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ
பார்த்துட்டு மாடு பிடிச்சிருந்துச்சிங்கன்னா நேராக போய் பார்த்துட்டு பேசி ஓட்டி வருவோம்.
ஆ ஆ
எங்கள்கிட்ட மாடு தூரத்துலேருந்து கேட்குறவங்க மாட்டை வந்து மேக்ஸிமம் போட்டா பிடிச்சி போட சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
போட்டோ அல்லது வீடியோ போட்டு விட்டாங்கன்னா மாடு பிடிச்சிருந்தா அவங்க நேராக பேசி ரேட்டை பேசி ஓட்டி போவாங்க.
ஆ. அவங்களுக்கு வர்ற செலவு போகிற செலவுலாம் மிச்சம்.
அதனால் மிச்சம் மேடம். நேரம் டைமு மிச்சமாகுதுங்கள்ல.
ஆ, ஒரு தடவை போல் ரெண்டு தடவை வந்துட்டு போகிறது அவங்களுக்கு செலவு மிச்சம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
ஆ, அப்போ இது ஒரு உங்களுக்கு எளிய வழியாக தெரியுது மாடு விற்பனை செய்யறதுக்கு.
செல்லு இருக்கனால வண்டி ரொம்ப எளிமையாக இருக்குது மேடம்.
ஆ
நேரம் மிச்சமாகறதும் இல்லாமல் நமக்கு போக்குவரத்து செலவு மிச்சங்கள்ல.
ஆ
இப்போ நம்ம ஒரு 25,000 மாடு வாங்கலாம்னு இருந்தோம்னா வந்தாங்கன்னா 70,000 50,000 மாடு கட்டி கிடக்குங்க.
ஆ.
அவங்க 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் வந்து போகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் நேரமும் விரயமாகுது, செலவும் அதிகமாகுதுங்கல்ல.
இப்போ நான் ஒரு நல்ல மாடுன்னா அதோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
குணாதிசயம் தடை பார்ப்போம், நல்லா சாதுவாக இருந்தால் வாங்குவோம்.
சாதுவானானே முட்டாம.
முட்டாமல் தடை பார்க்கும்போது ஓடாமல் இருக்கணும்.
ஆ ஆ.
அப்புறம் மாடுகள் இளம் மாடுகளாக பார்த்து வாங்குவோம்.
இலை மாடுகள் அது பார்த்தாலே தெரியுமா மாட்டை, இது இலை மாடுதே முத்துன மாடு அப்படி?
தலைச்ச முகம் ரெண்டாவது முகம். ஆ தெரியும் தெரியும் மேடம், தெரியும்.
ஆ, பார்த்துட்டு இப்போ இந்த இதெல்லாம் மாட்டோட சைஸ் எல்லாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி எதுவும் கருத்துக்கள் இருக்கா மாடு வாங்குறதுக்கு?
ஆ மேடம்.
மாடு
ஹச்எப் கிரேடு வாங்கினோம்னா கொஞ்சம் சூதானம் அதிகமாக பண்ணணும்.
ஆ ஆ
பால் எச்சா கறக்கும். நேரம் 10 லிட்டரு 12 லிட்டரு வரைக்கும் கொடுக்கும்.
ஆ
சிந்து கிராஸ் வாங்கினோம்னா கொஞ்சம் பால் கம்மியாக கொடுக்கும்.
ஆ.
பால் நல்லா அது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும்.
இப்போ ஏனே மேலே ஒரு கொட்டம் போட்டிருக்கீங்க, அடியில் ஒரு கொட்டம் போட்டிருக்கீங்க, இது எதனால என்ன போட்டிருக்கீங்க மாட்டுக்கு?
மேலே ஆஸ்பிட்டாஸ் போட்டுறதுனால ஹீட்டு ஓவராக இருக்குது வெயில் காலத்தில்.
ம். ஆ
ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி உள்ள மேய்ஞ்சிருக்கேன்.
ஆ, மாட்டுக்கு ரொம்ப.
பனி காலத்துக்கும் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும், ஜில்னஸ் இல்லாமல்.
ஆ ஆ.
ரெண்டு பர்பஸ் போட்டிருக்கு.
பரவாயில்லைண்ணே, நீங்கனாலும் மனுஷன் மாதிரியே மாட்டையும் பார்த்துக்கிறீங்க. ஆ ஆ
ஆமாங்க, இப்போல்லாம் டெம்பரேச்சர் ஃபுல்லாக ஏறுதுங்கல்ல.
ஆ. வெயிலுக்கு நான் மாடெல்லாம் இழப்பு வாங்குதே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இழைக்கிறதுக்கு தான் மேடம் கூரை செட்டு போட்டிருக்கோம்.
கூரை செட்டு. ஆ, வெயில் தாக்கத்தினாலதான் அந்த.
ஆஸ்பாஸ் முதல்ல கூரை மேய்ஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கேன்.
ம்.
அவசரப்பட்டு ஆஸ்பாஸ் போட்டாச்சு.
ஆ.
அதிலிருந்து எப்படி பாதுகாத்துக்கிறதுக்கோசரம் கிடுகு மேய்ஞ்சிருக்கு.
இப்போ இதுல மட்டி சிமெண்டா போட்டுடலாம்ல, ஏன் நீங்க வந்து மண் தரையாவே போட்டிருக்கீங்க கீழே?
மட்டி சிமெண்ட் போட்டாங்கன்னா பெரிய மாடுகள் நேரம் 15 17 லிட்டரு கறக்கிற மாடுகள்லாம் வச்சிங்கன்னா மடி கிராக் ஆகும், மொழி டேமேஜ் ஆகும்.
ஆ. மொழி கீழே படுக்க போகும்போது.
ஆமாம் மேடம், படுக்க எந்திரிக்கும் போது மொழி டேமேஜ் ஆகும், முன்னுந்தாங்கல் ஜாயிண்ட் டேமேஜ் ஆகும்.
ஆ. ஆ.
இப்போ மண் தரைங்கன்னா கொஞ்சம் லூஸ் இருக்குங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்கல்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இருக்குங்கிறதுக்காண்டி தர
ஆ. தரையை வந்து எப்பயுமே மண்ணா போட்டால் நல்லது.
மண் தரையாகவே வச்சுருக்கோம்.
ஆ.